அமீரகத்தில் பணிபுரியும் இந்திய தொழிலாளர்களுக்கென புதிய காப்பீடு திட்டம் ஒன்று இந்திய துணை தூதரகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அமீரகத்தில் உள்ள இந்திய தொழிலாளர்களை ஆதரிப்பதற்கான ஒரு அற்புதமான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக புதியதாக அறிமுகப்படுத்தப்பட்ட காப்பீடு திட்டம் இந்திய தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவியை வழங்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த காப்பீடு ஆண்டுக்கு முப்பத்தி ரெண்டு திர்ஹாம்ஸ் பிரீமியத்திற்கு ப்ளூ காலர் தொழிலாளர்கள் இயற்கை அல்லது தற்செயலான இறப்பு ஏற்பட்டால் முப்பத்தையாயிரம் திர்ஹாம்ஸ் வரை கவரேஜ் வழங்கும் என்றும் உரிமை கோரல் மற்றும் திட்டத்தின் செயல்திறன் அடிப்படையில் பிரீமியம் மாறுபடலாம் என அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இந்த மலிவு காப்பீட்டு தொகுப்பை உருவாக்க துபாயில் உள்ள இந்தியாவின் துணை தூதரகம் இந்திய ப்ளூ காலர் தொழிலாளர்கள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களின் முக்கிய முதலாளிகளான நெக்சஸ் காப்பீட்டு தரகர்கள் மற்றும் துபாய் தேசிய காப்பீடு போன்ற முக்கிய முதலாளிகளுடன் ஒத்துழைக்க முன்முயற்சி எடுத்ததாக துபாயின் இந்திய துணை தூதரான ஜெனரல் சதீஷ்குமார் சிவன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள தகவலின்படி, அமீரகத்தில் பணிபுரியும் போது ஏற்படும் உயிரிழப்புகளை உள்ளடக்கியது மட்டுமல்லாமல் இது உலகெங்கிலும் உள்ள இறப்புகளுக்கான கவரேஜ்களையும் விரிவுபடுத்துகிறது என்று கூறியுள்ளார். கூடுதலாக இந்த காப்பீட்டு பகுதியானது முழு உடல் இயலாமைக்கான பாதுகாப்புகளையும் உள்ளடக்கியது என்று அவர் கூறியுள்ளார். மேலும் இறந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு இது ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும் என்பதுடன் இறந்தவர்களின் உடலை திருப்பி அனுப்புவதற்கு இந்த காப்பீடு மிகவும் முக்கியமாக இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், இது அவர்களின் அன்புக்குரியவர்களின் இறுதி பிரியாவிடை மற்றும் கடைசியாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் வழங்குகிறது. மரணம் எங்கு நிகழ்ந்தாலும் குடும்பங்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் உடலை வீட்டிற்கு கொண்டு வர முடியும் என்பதை இது உறுதி செய்துள்ளது. இந்த இன்சூரன்ஸ் இறந்த நபர்களின் உடலை கொண்டு செல்வதற்கு பனிரெண்டாயிரம் திர்ஹாம்ஸ் வரை வழங்குகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டம் வெளிநாட்டில் பணிபுரியும் போது பெரும்பாலான ஆபத்துக்களை எதிர்கொள்ளும் இந்திய தொழிலாளர்களின் இயற்கை அல்லது தற்செயலான மரணங்கள் போன்ற எதிர்பாராத நிகழ்வுகள் ஏற்பட்டால் தங்கள் குடும்பங்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. சுகாதார காப்பீடு மற்றும் தொழிலாளர்களின் இழப்பீடு மூலம் பல நிறுவனங்கள் வேலை தொடர்பான காயங்கள் மற்றும் இறப்புகளுக்கு இந்த காப்பீடு தொகை கடந்த ஆண்டு பல நபர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தவிர எதிர்காலத்தில் காப்பீடு வழங்குநர்கள் விரிவுபடுத்தப்பட்ட தொகுப்புகளை அதிக கவரேஜ் தொகையுடன் வழங்க திட்டமிட்டுள்ளார்கள். அதாவது நீங்கள் ஐம்பது திர்ஹாம்ஸ் செலுத்தினால் ஐம்பதாயிரம் திர்ஹாம்ஸ் வரை பிரீமியம் பெறலாம். எழுபத்தைந்து திர்ஹாம்ஸ் செலுத்தினால் எழுபத்தைந்தாயிரம் திர்ஹாம்ஸ் வரை பிரீமியம் பெறலாம். ஆண்டுக்கு நூறு திர்ஹாம்ஸ் செலுத்தினால் ஒரு லட்சம் திர்ஹாம்ஸ் வரை கவரேஜ் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.